இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024.
வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம இன்னைக்கு எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா பொதினி என்று அழைக்கப்படும் பழனியில. இங்க எதுக்காக கூடியிருக்கோம்னு பாத்தீங்கன்னா தமிழுக்காகவும் தமிழர்களுக்காகவும் முருகனுக்காகவும் நம்ம தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை பழனி தண்டாயுதபாணி திருக்கோவிலோட இணைந்து முருகருக்காக வரலாற்று சிறப்புமிக்க பிரம்மாண்டமான ஒரு மாநாடு, அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024. பழனிமலையில அமர்ந்து கொண்டே முருகனின் சிறப்பை தெரிந்து கொள்வோமா? முருகன் உச்சரிக்கும் போதே தித்திக்கின்ற தமிழ் சொல், அழகின் சிறப்பை குறிக்கும் பழந்தமிழ் சொல் முருகன். தமிழ் இலக்கணமான வல்லினம், மெல்லினம், இடையினம் ஆகிய மூன்றையும் ஓர் இனமாக கொண்ட தத்துவ சொல். தமிழர்களின் உணர்விலும் உயிரிலும் கலந்த சொல் முருகன். வீட்டின் தரையில் சிவனே என்று உட்கார்ந்திருப்பவர்கள் அப்பனே முருகா என்று கை ஊன்றி எழுந்திருப்பதை கவனித்திருக்கிறீர்களா? நம்பிக்கை கொண்டவர்களின் நெஞ்சில் தன்னம்பிக்கை தருகின்ற சொல் முருகன். யாமிருக்க பயமேன் என்று யாவருக்கும் துணிவு தருகின்ற முருகன் தமிழ் கடவுளாக தரணி எங்கும் போற்றப்படுவதை காண்கிறோம். முன் தோன்றிய மூத்த குடியான தமிழ்குடி இயற்கையை போற்றி வணங்கியது. நெருப்பை உருமாற்றி ஒளியாக வழங்கிய உதயசூரியன் அதன் முதல் தெய்வம். இருள் சூழ்ந்த நேரத்தில் எது தெய்வம்? வேட்டையாடும் சமூகமாய் இருந்த மூத்த தமிழ்குடிக்கு கையில் இருந்த வேல்தானே காட்டு விலங்குகளிடமிருந்து காவல் காத்த தெய்வம். அந்த வேல் ஏந்தி நிற்கின்ற முருகனை பார்க்கும்போது தமிழ் கடவுள் இவர்தான் என்று தனியாகவும் சொல்ல வேண்டுமோ? சேயோன் மேய மைவரை உலகம் என்கிறது தொல்காப்பியம். மலை சார்ந்த குறிஞ்சி நிலத்தின் தலைவனான முருகனையே சேயோன் என்று பழந்தமிழ் இலக்கியமான தொல்காப்பியம் கூறுகிறது. நக்கீரரின் திருமுருகாற்றுப்படை, அருணகிரிநாதனின் திருப்புகழ், கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், கந்தர் கலிவெண்பா, கந்தர் அலங்காரம், அருட்பிரகாச வள்ளலாரின் திருவருட்பாவரை அனைத்து பாவகைகளிலும் போற்றி பாடப்பட்டிருக்கிறது முருகனின் பெருமை. தந்தைக்கு உபதேசம், அவ்வைக்கு சுட்டப்பழம், அண்ணனுடன் போட்டியிட்ட ஞானப்பழம் என்று குன்றுதோர் ஆடிய முருகனை பற்றிய வரலாற்று புனைவுகள் வாய்மணக்க நெஞ்சு நிற்க தமிழர்களிடம் தலைமுறையாய் தொடர்கிறது. அறுபடை வீடு கொண்ட திருமுருகன் எளிய மக்களின் இனிய தெய்வம். காவடி எடுத்து கால் நோக பல தூரம் ஆடி வரும் பக்தர்களுக்கு முருகன் திருக்கோவிலில் வழங்கப்படும் தேனும் தினைமாவும் பாகுடன் கலந்த பஞ்சாமிர்தமுமே அருள் மருந்து. முருகனின் தரிசனமே அருள் விருந்து. ஊர்தோறும் கோயில் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. பக்தர்களின் உள்ளத்தில் குடியிருக்கும் முருகனுக்கு இல்லத்திலும் படையல் உண்டு. கடல் கடந்து செல்லும் தமிழர்கள் கையில் எத்தனை பைகள் வைத்திருந்தாலும் நெஞ்சோடு ஏந்தி செல்வது இரண்டு. ஒன்று முத்தமிழ், மற்றொன்று முத்தமிழ் கொண்டாடும் முருகன். கோவில் இல்லா ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்றார்கள் தமிழர்கள். ஆனால் தாங்கள் குடியேறிய உலகெங்கும் முருகனுக்கு கோவில் கட்டி குடியிருக்க செய்தார்கள். அங்கும் காவடிகள், ஆணிப்பொன் திருத்தேர்கள் என்று தமிழர்களின் வாழ்வியலை தடம் பதிக்க வைத்தார்கள். என்றும் இனிக்கின்ற தமிழையும் எங்கும் நிறைந்திருக்கும் முருகனையும் ஒன்றாய் உணர்வாய் கொண்டாடும் விழாதான் முத்தமிழ் முருகன் மாநாடு. வடமொழி ஆதிக்கத்தை எதிர்த்து முத்தமிழை காத்து அதற்கு செம்மொழி தகுதியை பெற்றுத்தந்த திராவிட மரபின் ஆட்சியில் அறநெறியையும் அருள்நெறியையும் போற்றிடும் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் சார்பில் திரு ஆவினன்குடி என தமிழ் இலக்கியங்கள் போற்றும் பழனியில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஆகஸ்ட் 24 மற்றும் 25 ஆவணி திங்கள் 8, 9 ஆகிய நாட்களில் அன்னை தமிழுக்கு அணிகலனாய் ஆன்மீக அன்பர்கள் சங்கமிக்கும் பெருங்கடலாய் அறமும் அருளும் பெருக இனிதே நடைபெற இருக்கிறது. அனைவருக்கும் அனைத்தும் என்பதே நல்லாட்சியின் மகுடம். அதில் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஒளி வீசும் வைரம்.
இந்து சமய அறநிலையத்துறை நடத்தும் அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு 2024.